சித்திக் அலி ஹஜ்ரத் அவர்கள், டிடிஎம் சலாஹுதீன் ஹஜ்ரத் அவர்கள், தொடர்ந்து உமர் ஃபாரூக் ஹஜ்ரத் அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை சொன்னார்கள். அடுத்து எழுச்சிமிக்க இளைஞர்கள், தமிழகத்தினுடைய மேடைகளை கலக்கிக் கொண்டிருக்கின்ற மௌலானா மௌலவி ஹாஜா மஹீதீன் ஹஜ்ரத் அவர்கள், மௌலானா மௌலவி சதீத் பாக்கவி ஹஜ்ரத் அவர்கள், மௌலானா மௌலவி அபூ தாஹிர் பாக்கவி ஹஜ்ரத் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்த தயாராக இருக்கிறார்கள். ஆர்வமாக மௌலானா மௌலவி ஹாஜா மஹீதீன் பாக்கவி ஹஜ்ரத் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு அன்போடு.
கேட்டுட்டு வரும் உமர்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. அது சொன்னதுனால படித்தேன், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. லா இலாஹ
இல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
இல்லல்லாஹ், லா أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. தலைவர் உள்ளிட்ட சங்கைக்குரிய எங்களுடைய ஷேகுமார்கள், அதர்மார்கள், பெரிய பெரிய மூத்த உஸ்தாமார்கள்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டதுல தவழ்ந்தாவது நடந்தாவது நாங்க வந்துறோம்னு அவங்க சொல்லும் பொழுது நாங்க உருண்டாவது வந்துதான் தீரணும். ஏன்னா எங்களுக்கு கல்வி பிச்சை போட்ட இடம் இது. அதனால நாங்க உருண்டாவது வந்து இங்க எப்படியாவது நின்னுதான் தீரணும். பெருமக்கள், மிஸ்டர் ஆர்னால்டு அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு பேரறிஞர், அலிகர் யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக இருந்தவர். இந்தியா பற்றி சில கருத்துக்களை அவர் எழுதியிருக்கிறார். அதிலே அவர் சொல்கிறார், நான் இந்தியாவிலே ஒரு அதிசயத்தை கண்டேன்.
முகலாய மன்னர்கள் 800 வருட காலம் இந்தியாவை ஆண்ட முகல் மன்னர்களுடைய அந்த மன்னரைகளை எல்லாம் போய் பார்த்தேன். அவர்கள் இந்த நாட்டை ஆண்ட மன்னர்கள். ஆனால் அவர்களுடைய அந்த மன்னரைகளிலே பறவைகளின் எச்சத்தை கண்டேன். அப்படியே நான் செல்கிறேன், அஜ்மீருக்கு செல்கிறேன். அதற்கு ஹாஜா முஈனுத்தீன் சிஸ்தியில் அஜ்மீரி அவர்களுடைய புனிதமான அந்த இடத்திற்கு செல்கிறேன். வாழும் பொழுது ஃபக்கீர் என்று சொல்லிக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் அங்கே செல்லக்கூடிய மக்கள் எல்லாம் சுல்தானுல் ஹிந்த் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்திய திருநாட்டினுடைய மன்னர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் காரணம் சொல்வான், இன்னல் அர்த யரிசுஹா இபாதிய ஸாலிஹூன். விளக்கி சொல்வதற்கான நேரம் இல்லை, அதை சொன்ன நேரத்தோட முந்தைய நான் முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். பெருமக்களே, அதே போல்தான் உஸ்தாதுல் அசாத்திதா பஹரு ஷரீஅத்தி வ தரீகா ஷம்சுல் உலமா தென்னாட்டின் பேரொளி அண்ணல் அலா ஹதரத் நவ்வர் அல்லாஹ் மர்கதுஹு அவர்கள் 1857 இந்த தீனியான ஸ்தாபனத்தை பாக்கியாத்து சாலிஹாத்தை உருவாக்கினார் என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, பல ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான ஆலிம் பெருமக்களை உருவாக்கிக் கொண்டே இருந்தார்கள், உருவாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் அடித்தளமாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் இன்று பல நூறு 150 வருடங்கள் கழிந்ததற்கு பின்னாலும் என்று அந்த பெருமக்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். நான் இந்த கூட்டத்தின் வழியாக ஒரே ஒரு கோரிக்கையை ஆட்சி வந்த குழுவுக்கு பணிவுடன் நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். சங்கைக்குரிய ஆலா ஹஜரத் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தது 1335. 1335. இப்பொழுது 1435 நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2 வருடங்களிலே சங்கைக்குரிய ஆலா ஹஜரத்தினுடைய நூற்றாண்டு விழா வருகிறது. மூடப்பட்ட கோட்டையாக இருந்த வாக்கியா திறக்கப்பட்டிருக்கிறது. அண்ணல் ஆலா ஹஜரத் அவர்களை பற்றி வேலூர் மாத்திரமல்ல துன்யாவெல்லாம் தெரிய வேண்டும். சங்கைக்குரிய ஆட்சி மன்ற குழுவினுடைய பொறுப்பாளர்களே, சங்கைக்குரிய உஸ்தாதுமார்களே, ஷம்சுல் உலமா ஆலா ஹஜரத் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை அவர்கள் பேராளர்களுடைய நூற்றாண்டு விழாவிலே நீங்கள் நடத்த வேண்டும் என்று பணிவோடு உங்கள் சார்பாக நான் அந்த கோரிக்கையை வைக்கிறேன். ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் ஒரு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள். கூலு தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அருமையான பெருமக்களே, என்னுடைய குருநாதர் ஆரணி பாபா ஹஜரத் அவர்கள் சொல்வார்கள், பாக்கியாத்திற்குள்ளே ஒரு மனிதன் நுழைந்தால் கல்வியினுடைய தேட்டத்தை கொண்டு யார் உள்ளே நுழைகிறார்களோ ரப்பே அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே நீ ஒரு திறமையை கொடுத்தாக வேண்டும் என்று அண்ணல் அலா ஹஜரத் அவர்கள் புனிதமான ஹரமில் என்று அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள் என்று ஹஜரத் அவர்கள் சொல்வார்.
இந்த தமிழகத்தினுடைய தலைநகராக சென்னை பட்டினம் இருந்தாலும் சமயத்தின் தலைநகரமாக தமிழகத்திற்கு மாத்திரமல்ல, உலகத்தின் அத்தனை பகுதிக்கும் சமயத்தின் மார்க்கத்தின் தலைநகரமாக அது வேலூர் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான ஒரு வார்த்தை. அருமையான பெருமக்களே, இந்த பாக்கியாத்து தந்த சன்மானங்கள் கொஞ்சமா அஞ்சமா? பாக்கவி உலமாக்கள் மாத்திரமல்ல, பாக்கவி உலமாக்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் எந்த உலமாக்களாக இருந்தாலும் பாக்கியாத்தோடு அவர்களுக்கு ஒரு தொப்புள் கொடி உறவு இருந்தே தீர வேண்டும் பெருமக்கள். ஒன்று அவர்கள் பாக்கவிகளாக, அல்லது அவருடைய உஸ்தாத்மார்கள் பாக்கவிகளாக, அல்லது அவருடைய உஸ்தாத்மார்கள் பாக்கவிகளாக, ஏதோ ஒரு வகையிலே பாக்கியாத்தோடு தொடர்பு இல்லாமல் ஒரு ஆலிமும் நிச்சயமாக இருக்க முடியாது. தொப்புள் கொடி உறவு இருந்தே தீர வேண்டும் பெருமக்கள். எனவேதான் தமிழகத்தில் மாத்திரமல்ல, இந்த தென்னகத்தில் எந்த ஸ்தாபனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கெல்லாம் அடித்தளமாக பாக்கியாத் அமைந்திருக்கிறது என்பதிலே சந்தேகமே இல்லை. பாக்கியாத் உருவாக்கிய ஆற்றல் மிக்க பல்துறை சார்ந்த வல்லுநர்களை உருவாக்கியது பேச்சு ரீதியான துறையிலே பாக்கியாத் உருவாக்கியவர்கள் என்றுதான் எனக்கு தலைப்பு. தலைப்புக்குள்ள நான் ரொம்ப போகவே இல்லை, போக மாட்டேன், என்ன நேரம் ரொம்ப கம்மி. அருமையான பெருமக்களே, நாவன்மை மிக்க எப்படிப்பட்ட பெருமக்களை பாக்கியாத் தந்தது. சுல்தானுல் வாயிலீன் சங்கைக்குரிய கமாலுதீன் அவர்கள் முதல் ஒரு பரக்கத்திற்காக பெயர்களை சொல்கிறேன். சங்கைக்குரிய பெரியகுளம் சர்புத்தீன் அவர்கள், சங்கைக்குரிய இடையகோட்டை சுஹான் காலிம் அவர்கள், சங்கைக்குரிய PSK Mohammed Ibrahim அவர்கள், ஈசனத்தம் கமாலுதீன் அவர்கள், வாலாட்டு அப்துல் கரீம் அவர்கள், மணிமணி மௌலானா ஹலீலுர் ரஹ்மான் அவர்கள், பி அபூபக்கர் அவர்கள், காயில் ஐயூர் சாலிம் அவர்கள், சங்கைக்குரிய அபுல் ஹசன் அலி அவர்கள், அப்துல் நசீர் மௌலானா அவர்கள், அதே போல சங்கைக்குரிய பெரும் பெரும் மேதைகள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ ஒவ்வொருவரை பற்றியும் ஓரிரு வார்த்தைகளாவது இந்த சபையில சொன்னாதான் பொருத்தமா இருக்கும். ஆனால் அருமையான பெருமக்களை, யாரை பற்றியும் நான் சொல்லவில்லை. சங்கைக்குரிய ஷேகான மதரத் அவர்கள் பாக்கியாத்து சாலிஹாத்திலே 60 வருட காலம் ஓதி கொடுத்த பெருந்தகை. வந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு தடவையாவது நீங்கள் அலா ஹஜரத் அவர்களை தியானம் செய்வதை போல ரஹ்மத் பாலாவிற்கு சென்று அந்த பெருமகனாருக்கு ஒரு சலாம் சொல்லிவிட்டு வாருங்கள் பெருமக்களே. 60 வருட காலம் இந்த பாக்கியாத்திலே உஸ்தாதாக முஃப்தியுல் ஆலமாக இருந்தவர்கள் அலா ஹஜரத் அவர்களால் கரம் பிடித்து கொண்டு வரப்பட்டவர்கள். பக்தர் மதரசாவில் ஓதி கொடுத்துக் கொண்டிருந்த சங்கைக்குரிய ஷேகான் மதரத் அவர்களை அலா ஹஜரத் அவர்கள் கரம் பற்றி கொண்டு வந்து இந்த ஸ்தாபனத்தினுடைய பொறுப்பிலே ஆக்கியவர்கள். அவங்களுடைய விஷயத்துல எனக்கு சொன்னது கமாலுதீன் ஹஜரத் அவர்கள், என்னுடைய உஸ்தாது பெருந்தகை இல்லாம கமாலுதீன் அவர்கள் சொன்னார்கள், ஷேகான் ஹஜரத் அவர்கள் கோட்டை பக்கமாக இரவு நேரத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரு நற்செய்தி கூட்டம் கிறிஸ்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் பேசுகிறார். அவர் சொன்னார், முகமது நபி தன்னுடைய மகளை பார்த்து சொன்னார், இன்னிலா அம்லிக்கு மினல்லாஹி ஷைஆ, உன்னை நான் காப்பாற்ற முடியாது, கியாமத்துல வந்து சில விஷயங்களை நீங்க பொறுப்பா பார்த்துக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் கர்த்தராகி இயேசுவோ வாருங்கள் எல்லோரையும் நான் அரவணைக்கிறேன் என்று சொன்னார் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். சிறுகாதமுதற்கு நேரம் மேடை கிட்ட போனாங்களா, எனக்கு ரெண்டு வார்த்தை பேசுவதற்கு அனுமதி தர முடியுமான்னு கேட்டாங்க. இவங்களுடைய கம்பீரத்திற்கு முன்னால் சிங்கமும் பணிந்து விடும். அதனால போன உடனே அனுமதி கொடுத்துட்டாங்க. அதற்கு அவர்கள் சொன்னார்கள், மேடையில் ரெண்டு டாக்டர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு டாக்டர் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார், நான் டாக்டர், நீ எப்படி வேணாலும் சாப்பிடு, என்ன வேணாலும் செய், என்ன அநியாயத்தை செய்தாலும் நான் டாக்டர், நான் உன்னை பார்த்துக்கிடுவேன்னு ஒரு டாக்டர் சொல்றாரு. ரெண்டாவது டாக்டர் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார், நான் டாக்டருங்கிற திமிர்ல நீ கண்ட மாதிரிலாம் நடக்கக்கூடாது, உன் உடம்ப பேணிக்கிறனும் பக்குவமா இருக்கணும்னு சொன்னாரு. முகமது அரபி அவர்கள் இரண்டாவது டாக்டர் யார் சிறந்த டாக்டர்னு கேட்டுக்கிறார்கள். அருமையான பெருமக்களை, சமயோஜித அறிவும் அந்த கூட்டத்தை அப்படியே ஈர்க்கக்கூடிய ஒரு நிலைமையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடியதை மதர் அவர்கள் பெற்றிருந்தார். நிறைய பேச்சாளர்களை சொல்லலாம் பெருமக்களே. தங்கைக்குரிய அபுல் ஹசன் சாதுலி ஃபாதில் பாக்கவி ஹஜ்ரத் அவர்கள் எப்பொழுதுமே ஒரு ஜோர்னா பையோடு அலைவாங்க. ஹஜ்ரத் அவர்களோடு ஒரு கூட்டத்தில் நான் இருந்தேன், கிறிஸ்தவர்களுடைய கூட்டம். அதற்கு என்ன கூப்பிட்டு சூரத் மரியம் ஓதுனாங்க. நான் பரக்கத்துக்கு ரெண்டு ஆயத்து வாசிடுறாங்க, ரெண்டு ம் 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 சொன்னாங்க. ஓதிக்கிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 27 ஆயத்து ஓத சொன்னாங்க, ஓதிக்கொண்டே இருந்தேன். அதற்கு பிறகு ஹஜ்ரத் அவர்கள் பேசினார். பேசினாங்கன்னா அந்த தைரியம் ஹஜ்ரத்துக்கு தான் இருக்க முடியும். அப்படி பேசினார்கள் தங்கைக்குரிய சாதுலி ஹஜ்ரத் அவர்கள். ஒரு அணையை கட்டினா அதுக்கு மனது மதகு அதெல்லாம் வைக்கணும்பா, அது இல்லாட்ட உடஞ்சு போயிடும். நீ பூரா ஒண்ணுமே நான் கல்யாணம்லாம் பண்ண மாட்டேன்னு இருந்தா, ஆனா உடஞ்சு போயிருந்தா ஹஜ்ரத் அவர். ரொம்ப அழகாக அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை அழுத்தமாக கிறிஸ்தவர்கள் நிறைந்திருந்த இடத்திலே சொன்னார். அருமையான பெருமக்களே, தங்கைக்குரிய விசாரணை நடத்தி அவர்கள் அவங்கள பத்தி பெருமக்கள் சொல்லிவிட்டார்கள். மீண்டும் ஜல்சாவிலே தான் என்று ஞாபகம். அதற்கு ஒரு வஃபாத்தாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் நான் அவங்கள்ட்ட ஒரு பேட்டிக்காக சென்றிருந்தேன். பாடத்தை விட்டு அதற்கு யார்ட்டையும் பேச மாட்டாங்க. ஆனா அவங்கள்ட்ட ஒரு 3 கேள்வி கேட்கணும், மனசுல ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் சொன்னேன். அதற்கு அவர்கள் எனக்கு அதற்கான விளக்கத்தை சொன்னார்கள். அப்படி விளக்கம் சொல்லும் பொழுது அதற்கு அவர்களை அழைத்து அதற்கான ஆதாரத்தையும் சொன்னார்கள். விளக்கமா சொல்ல நான் இப்ப முடியாது பெருமக்களே. அதற்கு அவர்களை பொறுத்தவரையிலே சிராஜ் மில்லத் அவர்களும் கடைசி நேரத்தில் ரொம்ப நெருங்கிட்டாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அந்த கூட்டத்திலே சிராஜ் மில்லத் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், இன்றைய காலகட்டத்திலே உலமாக்களை கூட தங்களுடைய பிள்ளைகளை ஓத வைப்பதில்லை என்று சொன்ன உடனே ஹஜ்ரத் அவர்கள் அதற்கு பதில் சொல்லும் பொழுது சொன்னார்களாம், இவ்வளவு பெரிய மேடையிலே இவ்வளவு பெரிய கூட்டத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய தகப்பனாரை சிராஜ் மில்லத் அவர்கள் குறை சொல்வது பொருத்தமல்ல என்று சொன்னார்.
அல்லாஹ் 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 அக்பர்.
அருமையான பெருமக்களே, சமயோஜிதமான நிலையிலே தமிழகத்தை உருக்கி போட்ட பெருமக்கள் அவர்கள்.
தலை கவுந்துன்னு பார்த்தா.
இதோ இந்த கோட்டை மைதானத்திலே 1977 நடந்த ஒரு நிகழ்ச்சி.
ஊரிஸ் கல்லூரியுடைய பிரின்சிபாலாக இருந்தவர் அந்த கூட்டத்தில் அவர் தீகா அமைப்பை சார்ந்தவர். அவர் அந்த தீகா கூட்டத்தில் பேசுறார். அதற்கு பதிலளித்து பேசியவர் யார் தெரியுமா? சங்கைக்குரிய சபீர் நிமித்தவர். அவங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி சரித்திரம் உண்டு. அவர் பேசினார், கண்ணால் காணாததை நம்ப முடியுமா? எங்கே அவங்களுடைய ஆண்டவனை காட்டுங்கள் என்று சொன்னார். கர்ஜிக்க எழுந்தார்கள் சபீர் அலி அவர். அவருடைய கம்பீரமான நிலையிலே அந்த இளமை தோற்றத்திலே வந்து கர்ஜித்தார்கள். இந்த காலகட்டத்திலா சொல்கிறீர்கள் எப்பொருள் யாரால் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு இந்த காலத்திலா சொல்கிறீர்கள்? கண்ணால் கண்டதைத்தான் நம்ப வேண்டும் என்று இப்பொழுதா சொல்கிறீர்கள்? ட்ரெயின்ல உட்கார்ந்து இருக்கிற எழுத்து மரமெல்லாம் ஓடுறதா உன் கண்ணு சொல்லுது, நம்பிருவியான்னு கேட்டார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி ஒவ்வொருவரும் அறிய ஆரம்பிச்சா, தன்னுடைய பிறப்பை பற்றி இப்பெல்லாம் ஆய்வு செய்ய ஆரம்பிச்சா, அதற்கு சொன்ன வார்த்தை நான் அந்த மேடையில் சொல்றது பொருத்தமில்லை, அதற்கு சொன்னதை சொல்கிறேன். அப்படி நீ மெய்ப்பொருள் காண ஆரம்பிச்சா உன் பிறப்பை ஈனப்பிறப்பாயிரும். நான் அதற்கு உண்மையான பெருமக்களை, அந்த கூட்டத்தில் அவர் ஊர் கல்லூரியுடைய பிரின்சிபால் அவர் எழுந்திருக்க சொன்னார், இது முஸ்லிம்கள் தங்களுடைய விஷயத்தை இவ்வளவு அர்த்தமாக சொல்லிவிட்டார்கள், வேறு யாராவது பேசியிருந்தார் இந்த விஷயத்தில் எங்களுக்கு பதில் சொல்ல தெரியல, வேறு யாராவது இதை பேசியிருந்தால் அக்கக்கா கிழித்து போட்டிருப்போம் என்று சொன்னார். அருமையான பெருமக்களே, பேச்சு துறையிலே ஒவ்வொருவரும் சாதித்த அந்த சாதனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. சங்கைக்குரிய அப்துல் நசீம் மௌலானா அவர்கள் குர்ஆனை விரித்து வைத்துக் கொண்டு அவர்கள் பேசிய வாணி, முன்னால் உள்ள பெருமக்கள் எல்லாம் எப்படி பேசினார் என்று பார்த்தால் பாடல்களை படித்துக் கொண்டு அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதற்கு அவங்க மைக்கை தூக்கிட்டாங்க, நான் முடிக்க அருமையானவர்களே. அதனால முன்னால் உள்ள பெருமக்கள் எல்லாம் பாடல்களை படித்துக் கொண்டு ஒரு பாடல் படித்த மக்களுக்கு சொல்லுவாங்க, இப்பவே பக்தாது போய் மோத வேண்டுமென்ற செல்ல மகன் சொல் கேட்டு சிரித்த மொழி அன்னை சொன்னார். 40 பொருள் காசுகள் நல்ல மகன் கை கொடுத்து தலைபோகும் வேளையிலும் மகனே பொய் ஆகாதென்றார். அந்த உள்ளத்தில் அப்படியே பாட்டு படிச்சு படிக்க வைப்பார். 470 நல்முகையதீன் பிறந்து தீனை ஹயாத்தாக்கி திருநாமம் பெற்றவர்கள். கௌசநாயக்கருடைய சரித்திரத்தை அப்படியே மக்களுடைய உள்ளத்துல பதிய வச்சார். அவங்க வந்து ஆக்கிரத்தை பேசினா லிமனை முல்குல் யௌம் லில்லாஹி வாஹிதுல் கஹார்னு அந்த சபை என்னவோ ஆக்கிரத்துடைய சபை போல் இருக்கும். அப்படிப்பட்ட பெருமக்களை தந்தது. ஒவ்வொருவருக்கும் ஒரு சரித்திரம் இருக்குது. அருமையான பெருமக்களை விளக்கி சொல்வதற்கான நேரம் இல்லை. பல நன்முத்துக்களை பாக்கியார் தந்தது எல்லா துறையிலையும். அதற்குண்டான மேன்மைகளும் அதற்குண்டான நிறைந்த சவாபும் சங்கைக்குரிய ஆலா ஹஜ்ரத் அவர்களுக்கு சேரும். மீண்டும் ஒரு தடவை நான் ஞாபகப்படுத்துகிறேன், நூற்றாண்டு 2 வருஷத்திலே நெருங்கி வருகிறது. சங்கைக்குரிய ஆட்சி மன்றத்தினுடைய குழுவினுடைய பொறுப்பாளர்களும் சங்கைக்குரிய உஸ்தாதுமார்களும் அது விஷயத்தில் ஒரு கவனத்தையும் செலுத்தி அந்த ஞான சூரியனை அவங்க வாழ்ற நேரத்துல தான் பெருமைக்காக எந்த காரியத்தையும் செய்யல. அவங்களுடைய போட்டோ கூட நம்மள்ட்ட இல்லை, அவங்களுடைய ஒரு காரியம் நம்மள்ட்ட இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா மனசுல அவங்களுக்கு பணி. ஒரு நிமிஷத்துல ஒரு செய்தி சொல்லிட்டாரு. இமாம் அதாவது ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃசீர் கபீர்ல குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு சின்ன செய்தியை சொல்லுவாங்க. அதற்கு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு மஜ்லிஸுக்கு வந்துகிட்டு இருந்தாங்களாம். யார் மஜ்லிஸ்ல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கும்போது அந்த சபைக்கு வருகிறார்கள் சையதுனா அபூதர் கிஃபாரி. அப்படி வர்ற நேரத்துல அபூதர் கிஃபாரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். ரசூலுல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா அது பொருத்தம். அது அபூதர் கிஃபாரி, அது அக்பர் அலைனா, இது அபூதர் கிஃபாரி நம்மளுக்கு வர்றாங்க. அவங்க கேட்டாங்கன்னா அவர் சாரி போன உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்களாம். அவங்க உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க தெரியுமா? அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அற்புதமான பதிலை சொன்னார்கள். ஒஹுவ அஸ்ஹுர் இந்தனா மின்கும். மனித சமுதாயத்தில் அவர் பெற்றிருக்கக்கூடிய அந்த பிரபல்யத்தை விட எங்களிடத்தில் ரொம்ப பிரபல்யமான, மலக்குமார்கள்ட்ட பிரபல்யமான. என்ன காரணம் கேட்டாங்களா? சிகரின் நப்சிஹி ஒரு கசரத்தி கிராத்தி குல் ஹுவல்லாஹு அஹத். மனசுல தன்னை பத்தி எப்பவுமே சாதாரணமா நினைச்சுக்கிடுவாங்க, அதிகமா குல் ஹுவல்லாஹு வருவான்னு சொன்னாங்க. அந்த பெருமக்கள் அங்கே அவ்வளவு பிரபல்யத்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கடமை அவர்களை மேன்மைப்படுத்தி சொல்வது என்ற அடிப்படையிலே அந்த விழாவை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை நான் ரொம்ப சாதாரணமா பெரிய பெரிய அகற்றுவார்கள் அங்கே புள்ள மாதிரி ஆயிட்டா அவர்களெல்லாம் இருக்கக்கூடிய நிலையிலே எனக்கும் அந்த வாய்ப்பை தந்ததற்காக சங்கைக்குரிய பாக்கியாசனுடைய பொறுப்பாளர்களுக்கு உளப்பூர்வமாக நிறைந்த மனதுடன் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும்.